எதை கேட்டாலும் தருகின்ற மின்சாரத்துறை அமைச்சரிடம் மேலும் ஒரு கோரிக்கை. ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட புரசப்பட்டு கிராமத்தில் சுமார் 6000 பேர் மக்கள் தொகை உள்ள பெரிய ஊராட்சியாகும். இந்த ஊராட்சியில் மேட்டுக்கொல்லை, வடக்கு தெரு, கங்கையம்மன் கோவில் தெருக்களின் வழியாக 100க்கும் மேற்பட்ட விவசாய பம்பு செட்டுகளுக்கு உயரழுத்த மின்சாரம் செல்லும் கம்பிகள் மிகவும் தாழ்வாக செல்கிறது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள இப்பிரச்சனையால் திருவிழா சமயங்களில் சாமி வீதி உலா வருவதற்கும் அறுவடை காலங்களில் கரும்பு நெல் வைக்கோல் ஏற்றி வருவதற்கும் மிகவும் சிரமமாக உள்ளது. பருவமழை காலங்களில் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளதால் இக்கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மாற்று வழியில் மின்பாதை அமைத்து தரும்படி தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ரிஷிவந்தியம் தொகுதியிலுடைய மின் தேவையை கவனத்திலே கொண்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏற்கனவே 194 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. எங்கெல்லாம் சிறப்பு பராமரிப்பு பணிகள், கம்பிகள் தாழ்வாக செல்கிறதோ அதெல்லாம் சிறப்பு பராமரிப்பு பணிகள் என்ற பெயரில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கிற அந்த பகுதியில் 2 நாட்களில் துறையினுடைய அலுவலர்கள் சென்று ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.